ப்ரோ, Cuddalore க்கு மால் வந்தது ஒர்த்தா? ப்ளீஸ் எனக்காக ஹானஸ்ட்டாக review பண்ணுங்கள். பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து மாலுக்கு வந்தாச்சு. உள்ளே போய் என்னோட ஹானஸ்ட் review பார்க்கலாம்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
இந்த மாலை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி மாலில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத மேலோட்டமாக பார்த்துக்கலாம். மாலோட என்ட்ரன்ஸில் ஒரு நல்ல என்வரான்மெண்ட்ல I love vsquaremall Cuddalore அப்படிங்கிற ஒரு ஆர்ச் சூப்பராக பண்ணி வச்சிருந்தாங்க. அடிக்கிற வெயிலுக்கு குளு குளு ஏசி ஆஃபரில் ஏசி வாங்கியிருப்பாங்க போல. உள்ளே போனோடனே அவ்வளோ ஜில்லுன்னு இருந்தது.
தக தகன்னு வெயில் அடிக்குது.
மாலுக்குள்ளார போனோடனே பார்த்தீங்கன்னா கேஎஃப்சியும் அதுக்கப்புறம் ஒரு சில கடையெல்லாம் இருக்கும். உள்ளே போனோடனே கேஎஃப்சிக்குள்ளார தான் போகணும்னு சொல்லிட்டு தோணும். எக்ஸலேட்டர் வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போனோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ட்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் ஒரு சில துணி கடையெல்லாம் இருந்தது. அண்ட் அது மட்டும் இல்லை, மாலில் எந்த ஒரு ஈவெண்ட் நடந்தாலும் அது இந்த இடத்துல தான் நடக்கும். செகண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரியான ஒரு சில ஷாப்ஸ்லாம் இருக்கும். இந்த இடத்துல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா அதுதான் let's play. Let's பிளேல கேம் அதிகமாக இருந்தாலும் அதுக்கு ரீசார்ஜ் பண்ணுறதுக்கான ரேட்டும் அதிகமாக இருக்கு. பட் இருந்தாலும் குழந்தைங்க கூட என்ஜாய் பண்ணுறதுக்கான குட் பிளேஸ்னா அது இதுதான் நான் சொல்லுவேன்.
நானி போக்குதான்.
ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏன்டா அப்படி இருக்கீங்க?
தேர்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ஃபுட் கோர்ட் இருக்கு. இங்கே விற்கிற ஃபுட்ஸில் சொல்கிற அளவுக்கு எந்த ஒரு குறையும் இல்லை. ஆனால் வெளியில் இருக்கிற பொருளோட உள்ளார கொஞ்சம் ரேட் அதிகம். இது எல்லா மால்லையும் இருக்கிறது தான். மற்றபடி இங்கே இருக்கிற ஸ்பாட் ஓகேவா இருக்கும். மாலோட டாப் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா பிவிஆர் இருக்கு. பிவிஆர் பற்றி உங்களுக்கு சொல்லணும்னு இல்லை, எனக்கு தெரிஞ்சு இங்கே லுக் வைஸ் கொஞ்சம் ப்ரீமியமாக இருக்கும். Okay, back to the point. Cuddalore க்கு மால் வந்தது ஒர்த்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா Cuddalore ல மால் இருக்குன்னு சொல்லிக்கலாம். ஆனால் உள்ளார சொல்கிற அளவுக்கு பெருசாக எதுவுமே இல்லை. I think இந்த மாலை இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இதே போல் மீண்டும் ஒரு சந்திக்கலாம். பாய்.
மட்டா மாமே.